உலகெங்கில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கம். திண்டுக்கல்ல இப்ப மனிதநேய மக்கள் திலகம் எம் ஜி ஆர் பக்தர்கள் குழு சார்பில் இந்த திண்டுக்கல்ல அவங்களுடைய ஆபீஸ்ல இருந்தா பேசுறேன். பாஸ்கர், இனிய நண்பர் மலபார் ரெயின், நம் நாடு சுப்பிரமணி, இவங்கெல்லாம் இப்ப வந்து எனக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இது எனக்கு கிடைச்ச வரவேற்பே அல்ல. புரட்சி தலைவர் பால் நம்ம உண்மையான அன்போட நம்ம பழகுறோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம புரட்சி தலைவர் நல்ல கருத்துக்களை கொள்கைகளை உலகம் பூரா கொண்டு போறோம்.
கொண்டு போங்க.
ஒரு நல்ல தருணத்துல இவங்க எனக்கு இந்த மரியாதை பண்ணதை உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் எப்ப திண்டுக்கல்லை கிராஸ் பண்ணாலும் சரி, மலபார் ரெயின் அவர்கள் அவரு என் மேல உண்மையான பாசத்தோட அவருடைய தோட்டத்துல விளையக்கூடிய இதான் நிலக்கலார், ம சிறுமலையில இருக்கக்கூடிய தேனு, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்து புரட்சி தலைவர் வீட்டுக்கு போறவங்க என்ன மகிழ்ச்சி அடையிறாங்களோ அந்த மாதிரி நான் திண்டுக்கல் வரும்போது என்னை மகிழ்ச்சி படுத்துறது என்னுடைய தலையாய கடமையா இருக்கு. இதுக்கெல்லாம் நான் என்ன நன்றி கடன் செய்ய போறேன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், உலகெங்கில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவர் ரசிகர்களுக்கு நான் கண்டிப்பா தித்திக்கு விருந்தாக நல்ல பாடல்கள், புரட்சி தலைவர் கருத்துள்ள பாடல்களை நான் அளிப்பேன்னு தெரிவிச்சுக்கிறேன். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே பாருங்க.